விதியே மதியாகும் யூடியூப் அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் இருபத்தி எட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை, பூசம் நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். நீங்கள் விரும்பியது, உங்களுக்கு வேண்டியது இன்று கிடைக்கும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு போராடி பெற்றுக்கொள்ள வேண்டியிருக்கிறது இன்று, கொஞ்சம் கவனம். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். முயற்சி வெற்றியை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் தேவையற்ற ஒரு முயற்சியை நீங்கள் செய்ய இருக்கின்றீர்கள், கவனம் தேவை. மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். பேச்சுவார்த்தை மூலமாக ஒரு வெற்றியை நீங்கள் காணும் நாள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அளவறிந்து அவையறிந்து பேச வேண்டும், கவனம். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள், உயர்வு உண்டு. உங்களது அருமை பெருமை தெரிய வேண்டியவர்களுக்கு இன்று தெரிய வரும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிலும் ஒரு தெளிவு இல்லாமல் மனதிலும் திடமில்லாமல் இருக்கிறது, பார்த்து கொள்ளுங்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவீனம் சற்று அதிகமாக இருக்கிறது. கேள்விப்படும் செய்திகள் உங்களுக்கு சந்தோஷத்தை இன்று தருவதாக காட்டவில்லை, கவனம். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். சுப செலவு உண்டு, வெற்றி செய்தி வரும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை.
உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். சாதாரண வேலைக்கே அதிகப்படியான வருமானத்தை பெற்றுக்கொள்ளும் நாளாக இருக்கிறது. இந்த நாள் உங்களுக்கு பூரிப்பை கொடுக்கும் நாள். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கவனமுடன் இருக்க வேண்டும். உன்னிப்பாக கவனித்துக் கொண்டு இருக்க வேண்டும். உங்களுக்கு வர வேண்டிய நன்மை ஒரு நொடி உங்கள் திசை திரும்பிய காரணத்தால் உங்களை விட்டு அகலக்கூடும். கவனமுடன் இருக்க வேண்டும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். தொழில் விஷயத்தில் முன்னேற்றமான செய்திகளை கேட்பீர்கள். முன்னேற்றமான ஒரு அமைப்பு நடக்கும். அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த வேலை செய்தாலும் அதில் முழு கவனம் இன்று உங்களுக்கு கண்டிப்பாய் தேவை. கவனம். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் நல்ல நாள். எது கிடைத்தால் நல்லது என்று நீங்கள் நினைத்தீர்களோ அது இன்று கிடைக்கும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குறைந்தபட்ச தேவைக்கு கூட கூடுதல் உழைப்பு இன்று நீங்கள் உழைக்க வேண்டி இருக்கும். கவனம். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையில்லா தொந்தரவுகள் வருகின்ற நாளாக காட்டுவதால் கவனம் தேவை. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். ஒரு புது எண்ணம் உருவாகும். உருவான எண்ணத்தின் அடிப்படையில் நீங்கள் பணிபுரிந்தால் வெற்றி உண்டு.
திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எல்லோரிடமும் சுமூகமாக பழக வேண்டும் என்று கண்டிப்பாக இது தேவை. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். எல்லோரிடமும் யார் யாரையெல்லாம் பார்க்கின்றீர்களோ அவர்களிடமெல்லாம் சந்தோஷமாக இருக்கக்கூடிய அளவுக்கு சூழ்நிலை அமையும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் தேவை. அடுத்தவர் விஷயத்தில் இன்று நீங்கள் தலையிடக்கூடாது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு போட்டி பந்தயங்களில் வெற்றி, நல்ல நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்க வேண்டிய நேரத்தில் இன்று கிடைக்காமல் போகிறது. பொறுமை தேவை. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு திரும்ப ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் புகழ் கூடும் நாள். ஒரு நல்ல காரியத்தை நல்லபடியாக நீங்கள் முடித்து வைப்பீர்கள். அன்பர்களே, இதுவரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.